Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளை கர்த்தர் காணும்படி செய்த கிருபைகளுக்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை எல்லாரையும் ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார். ஒரு புதிய நாளை கொடுத்து ஒரு புதிய ஆசீர்வாதத்தை சொல்லும்படி கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். 121ஆம் சங்கீதத்துல கடைசி வசனம், கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆசீர்வாதம் தம்முடைய ஜனங்களுக்கு மேலே அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, இந்த நாளிலும் சங்கீதக்காரன் சொல்லும் போது அவர் கர்த்தர் என்ன செய்வாரா, போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். சோதனம். இந்த நாட்களில் நம்ம போக்குவரத்துமாய் இருக்கிறோம். ஒரு நேரம் பாருங்க, எங்க பார்த்தாலும் டிராபிக், எங்க பார்த்தாலும் பயங்கர ஜாம் ஆயிடும். அது காரணம் என்ன, போறவங்க வர்றவங்க, நம்ம போயிட்டே இருப்போம், வந்துட்டே இருப்போம். ஆனா அங்க வசனம் என்ன சொல்லுது, உன் போக்கையும் ஆசீர்வதிப்பார், போகும்போதும் ஆசீர்வாதம், நீ திரும்ப வரும்போது ஆசீர்வாதம் என்று சொல்லி இந்த கால வேளையிலே சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த ஆசீர்வாதம் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, யாருக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் பாருங்க. எல்லாருக்குமே ஆசைதான், கர்த்தருடைய ஆசீர்வாதம் போகும்போதும் வரும்போதும் இருக்குமானால் நல்லதுதானே, ஆசீர்வாதம் நல்லதுதான் நினைக்கிறோம். அதே சமயத்துல யாருக்கு அந்த ஆசீர்வாதம்? ஒத்தாசை வருது பர்வதங்களுக்கு நேராய் கண்களை ஏறெடுக்கிறவர்களுக்கு. சோதரம். ஒவ்வொரு நாளும் காலையில ஒத்தாசை வரும், எனக்கு உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஆசீர்வாதம். சில சமயத்துல நினைப்பாங்க, ஓ நம்ம வந்து நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன், எனக்கு எல்லாம் வந்துடும், நான் வேலையே செய்ய மாட்டேன், எனக்கு இப்ப சம்பளம் வந்துடணும், அந்த மாதிரி ஒரு கதை. சோதரம். நீ எதையாவது செய்தாதான் ஏதாவது வரும். முயற்சி திருவினை ஆக்கும் என்று படுகிறோம் இல்லையா? ஏதாவது நீ செஞ்சா அது காத்து நடக்கும். அதே போலதான் காலையில ஒத்தாசை ஒரு பருவத்தை நீ காலையில தேடிவாயானால், முதல்ல எழும்பின உடனே கர்த்தருடைய முகத்தை பார்ப்பாயானால், உன் போக்கையும் உன் வரத்தையும் ஆண்டவர் அந்த நாள் முதற்கொண்டு, சோத்திரம், என்னைக்கெல்லாம் தேடுற அன்னைக்கு முதற்கொண்டு உன்னை என்ன செய்வாராம், உன்னை ஆசீர்வதிப்பார். உன் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். காத்து கொண்டு அவள் பாதுகாப்பு இருக்கும். நீ வெளியே போனவங்க உள்ள வர்றதே கஷ்டமா இருக்கு. எங்க பார்த்தாலும் ஆக்சிடென்ட், எங்க பார்த்தாலும் காரியங்கள், ஓ தலைகளாய் மாறுது, இயற்கையின் சீற்றங்கள், ஓ மழையின் சீற்றங்கள் எல்லாம் நடந்து இருக்கிற நாட்களிலே கர்த்தருடைய பாதுகாப்பு யாருக்கு இருக்குது? அவரை நோக்கி கண்களை ஏறெடுக்கிறவர்களுக்கு, ஒத்தாசை வரும் பர்வதங்களை நோக்கி ஏறெடுக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கு. இன்றைக்கு நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? காலைல எழும்புனோன்னு என்ன பண்றீங்க? இப்ப சிலவங்க கண்ணை திறக்க முன்னாலே டீ தான் குடிப்பாங்க. காலைல எழும்பின உடனே டீ குடிச்சிடணும். அதுக்கு பேர் பெட் காஃபி, பெட் டீ குடிச்சிடணும்.
அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலை. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க? செல்ல ஆன் பண்ணுவாங்க, டிவி ஆன் பண்ணுவாங்க. ஆண்டவரை தேடுவதை மறந்து விடுவார்கள். இன்றைக்கு கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிக்கணுமா? நீ போகும்போது ஆசீர்வாதமாய் போவாய், நீ வரும்போது ஆசீர்வாதமாய் இருப்பாய். நீ என்ன வேலைக்கு போய் அந்த வேலை ஆசீர்வாதமா இருக்கும். நீ என்ன வேலையை முடிச்சுட்டு வரும்போது ஆசீர்வாதமா இருக்கும். நீ வீட்டுக்கு வரும்போது ஆசீர்வாதமா இருப்பாய். உன் பிள்ளைகளோடு நீ ஆசீர்வாதமா இருப்பாய். நீ குடும்பத்தோடு ஆசீர்வாதமா. அப்ப உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு எது முதற்கொண்டு என்று பார்த்தீங்கன்னா, உன் கண்களை ஒத்தாசை ஒரு பர்வதத்துக்கு நேராக ஏறெடுக்கும் போது அது முதற்கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார். சோதரன் காலையில் அருமையானவர்களே, நீங்க ஒண்ணு போட்டு ஒண்ணு முளைக்காது. நீ எதை செய்யற அதான் ஆசீர்வாதம். நீ கர்த்தரை தேடினா கர்த்தர் உன்னை தேடி வந்து உன்னை பாதுகாக்கிறவர். இஸ்ரவேலை பாதுகாக்கிற உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, அவர் பாதுகாக்கிற தேவன். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காலை வேளையிலே கர்த்தரை மட்டும் என்ன செய்யுங்க, நோக்கி பாருங்க. காலையில எழுந்தவுடன் ஒரு பெரிய ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லி ஒரு நன்றி பாட்டை பாடி ஒரு ஜெபம் பண்ணி வேதத்தை வாசித்து, ஆண்டவரே நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு இந்த வசனத்தின் மூலமா காட்டுங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கர்த்தருக்கு நீ கொடுத்து பாரு. உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கு ஆசீர்வதிக்க அவரால் முடியும். சோதரம். ஓ, சோர்ந்து போயிட்டு இருக்கீங்களா? தளர்ந்து போயிட்டீங்களா? நான் ரொம்ப நாளா தான் ஜெபம் பண்ணையா, ஒன்னும் நடக்கலன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் உங்களை நீதிமானாய் மாற்றி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீதிமானுக்கு ஒரு கேடு வராது அப்படின்னு வசனம் சொல்லுது. இந்த நீதிமானாய் நீங்கள் இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வரும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்கலா கடந்து வரும். நீங்களுடைய வார்த்தையின்படி நீங்க கற்பனைப்படி நடந்தால் ஓ ஒரு குறை இருக்க. உபாகமம் 28 சொல்லப்பட்டிருக்க அல்லவா? ஓ, அந்தபடி நீங்கள் வார்த்தையின்படி நடந்தால், உண்மையாய் நீங்கள் செவி கொடுத்தால், ஓ நீங்கள் சொல்லப்படும், அவங்க சொல்லப்படும், கீழே சொல்லப்படும் எல்லா ஆசீர்வாதம் வாழ்க்கை வந்து பழிக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக்கலா அது நடக்கிற காரியம். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற எல்லா சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் காலை வேளையிலே ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். இந்த நாள்ல நீங்கள் வெறுமையாய் போயிட்டு ஒரு வெறுமையா திரும்பி வரும். போகும்போது கஷ்டத்தோட போவீங்க, ஆனா வரும்போது ஆசீர்வாதத்தோடு வருவீர்கள். காரணம் என்ன தெரியுமா? வசனம் சொல்லுது, உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது, நீங்க நீதிமானாய் இருக்கும் பொழுது, நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாய் வாழும் பொழுது ஒரு கேடும் வராது. சோத்து இன்னைக்கு இருக்கிற உலகத்தை எங்க போனாலும் ஆபத்து பாருங்க, எங்க போனாலும் ஆபத்து. மேல இருந்து ஆபத்து வருது, கீழ இருந்து ஆபத்து வருது, சைட்ல இருந்து ஆபத்து வருது. எல்லா ஆபத்துக்கும் விலக்கி பாதுகாப்பாக சொல்லப்பட்டிருக்கு. உன் போக்கையும் வரதை இது முதற்கொண்டு என்றைக்கும் பாதுகாக்கிற ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்பதை நீ எத்தனை நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அதை மறந்து விட்டீர்களா? சோதரம். சில சமயங்கள்ல ஆத்திரத்துல ஓடுவோம். காலைல எழும்பி ரொம்ப ஆத்திரம், நல்லா தூங்கிடுவோம். தூங்கி முழிச்சிட்டு ஆண்டவரே உமக்கு சோத்திரம், எனக்கு கொஞ்சம் ஆத்திரம், சீக்கிரமா இன்னைக்கு ஜெபம் பண்ண முடியலன்னு ஓடுவோம். இது நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அது ஆசீர்வாதத்தின் நிமிஷமா. ஒரு மணி நேரம் ஆயிப்போச்சு, அரை மணி நேரம் ஆயிப்போச்சு, ஓ ஜெபம் பண்ண ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். தேவ சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நேரம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
கர்த்தர் இந்த காலையில் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன் குடும்பத்தை நீ ஜெபம் பண்ணா உன் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும், உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கும், உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கும். அதுக்கு காரணமே வீட்டின் தலைதான். தலை ஒழுங்கா இருந்தா எல்லாம் ஒழுங்கா இருக்கும். வீட்டின் தலையா இருக்கிற தேவ பிள்ளையே, நீ ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்தியா? கர்த்தரை தேடினியா? கர்த்தரை வசனாதான் ஒன்னா வசனத்துல ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி பாத்தியா? இல்ல எழும்புன உடனே செல்ல பார்த்துக்கிட்டு பாருங்க, எல்லாரும் காலை எழும்புன உடனே செல்ல பார்ப்போம். இன்னைக்கு எல்லாம் மாறி போச்சு, காலங்களே மாறி போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பார்க்க போறாங்கன்னு தெரியல. ஆனால் கர்த்தர் முகத்தை தேடுங்கள். ஆதாமும் ஏவாளும் காலை குளிர்ச்சியான வேளையிலே தேவனோடு உலாவிக் கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு அதே போல ஆண்டவரோடு உலாவுற அனுபவத்தை கர்த்தர் காலையில் உங்களுக்கு கொடுப்பாராக. யாரெல்லாம் அதற்கு முயற்சி எடுக்கிறீர்களோ, யாரெல்லாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ, அவர் உங்கள் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் பாதுகாத்து வழிநடத்துவார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. இந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேனும் என்று இருக்கு. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பார். கர்த்தர் அப்படி செய்வார். பாருங்க, ஆபத்து எத்தனை ஆபத்து பாருங்க. நாங்க போகும்போது சொல்லப்ப நிறைய சாட்சிகள்லாம் சொல்ல முடியும். அவ்வளவு ஆபத்துகள் இருந்து கர்த்தர் பாதுகாத்து இருக்கிறார். பாருங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு நாளும் மாறாது. அவர் வசனத்தின்படி நீ நடந்தேன்னா உன் போக்கையும் மரணத்தையும் ஆசீர்வதிப்பார். நீ நீதிமானா இருந்தேன்னா உன் ஒரு கேடு வராதபடி பாதுகாப்பார். ஒரு ஆபத்து வராதபடி வர்றது போல தெரியும், ஆனா வராது. யோபுக்கு பெரிய பிரச்சனை வந்தது, பயங்கரமாய் வந்தது, அவன் அழிந்து போவான் நினைச்சாங்க, ஆனா அழியவில்லை. ரெட்டிப்பான ஆசீர்வாதம். இன்றைக்கு அதே போலதான் உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாம் மாறுறது போல தெரியும். உங்க ஒரு ஆசீர்வாதம் வராது இருக்கிறது போலயே தோன்றும். ஆனால் நீங்கள் விசுவாசிங்க, ஆண்டவர் பெரியவர். கடைசி செகண்ட்ல கூட உங்க வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி விடுவார். எத்தனை ஆபத்தில் இருந்து கர்த்தர் தூக்கி எடுத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களை தூக்கி எடுப்பார், பாதுகாப்பார். ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நாமம் உங்க மூலமா மகிமைப்படும். இது முதற்கொண்டு உன் போக்கை வரத்தை இது முதற்கொண்டு ஆசீர்வதிப்பார். ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, ஆண்டவருக்காக ஒப்பு கொடுங்க. இதுவரையிலும் நீங்கள் தோல்வி அடைந்திருக்கலாம். எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் மாற்றும்படி கர்த்தர் காலை வேளையிலே உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறார். ஒப்பு கொடுங்க, ஆசீர்வதிக்க கேளுங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தின் மூலம் என்னை ஆசீர்வதி சொல்லுங்க. கர்த்தர் கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே வசனத்தை கேட்கிறவர்களை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உன் போக்கை வரத்தை இது முதற்கொண்டு ஆசு காப்பேன் என்று சொன்னீரே. வசனத்தை அனுப்புங்க. உம்மை நோக்கி பார்க்கிற எல்லா பிள்ளைகளும், ஒத்தாசை வரும் பருவத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் ஆசீர்வாதம் முடிக்கிற ஆண்டவர். இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதி, பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாள் முழுவதும் அவளை ஆசீர்வதி, தாழ்த்தி கரங்கள் ஒப்பு கொடுக்கும். எல்லா ஆபத்துகள் மோசம் இறங்கி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இது முதற்கொண்டு பாருங்க, உன் போக்கை வரத்தை இது முதற்கொண்டு ஆசீர்வதிப்பார். ஒப்பு கொடுங்க, கர்த்தரை தேடுங்க. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்க வரலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.